இடங்கிறதுனால மகாலட்சுமிக்கு இந்த இடத்துல மூலமந்திரத்தினால கோடி அர்ச்சனைன்னு சொல்லி இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒன்பது ஒன்பது லட்சம் பூர்த்தி ஆனதுனால அன்னப்பாவாடை இன்னைக்கு வியாழக்கிழமை. சாதாரணமா இன்னைக்கு போன வியாழ போன வியாழக்கிழமை அன்னப்பாவாடை போட்டப்போ பேஸ்புக்ல நிறைய பேர் பார்த்துட்டு போன் பண்றா, ரொம்ப சந்தோஷம், இந்த டயத்துல எங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன்னு. இது நாங்க மட்டும் பிரார்த்தனை பண்ணிட்டு பண்றதுனால நடக்க குறைச்சலா இருக்கும். நீங்க எல்லாமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால இன்னும் நிறைய பலனை கொடுக்கணும். போன வாரத்துக்கு இந்த வாரம் எவ்வளவு தேவலான்னு ஒவ்வொருத்தர் டிவியில நியூஸ்ல எல்லாம் கேட்க போறோம் கேட்கிறோம். அதே போல குறையும்னா எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணும். ரொம்ப விசேஷம் கல்கருட பகவான் மார்கழி பங்குனியில சுவாமி புறப்பாடு ரொம்ப விசேஷம். உள்ளேந்து தூக்கும் போது நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு நூத்தி இருபத்தி எட்டு பேர் சப்பரத்தில் வச்சு இழுக்கிறது. இவருக்கு வியாழக்கிழமையில ஏழு வாரம் அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். இப்ப லாக்டவுன்ல யாரும் வந்து உள்ளார அர்ச்சனை பண்ண முடியாது. ஏன்னா சாதாரணமா ரெண்டாயிரம் பேர் அர்ச்சனைக்கு வருவாங்க. இப்ப அர்ச்சனை பண்றதுங்கிறது ரொம்ப ரேரா போயிடுது. போஸ்டர்ல பணம் அனுப்புறதுனால ஆபீஸ்ல வந்து அர்ச்சனை பண்றதுக்கு நோட் எடுத்துட்டு வந்து சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்ப இந்த அன்னப்பாவாடையானது நடைபெற்று உங்களுக்கு வீடியோ மூலியமா நீங்க பார்க்கலாம்னு சொல்லி ஈவோ சொன்னதுனால இப்ப உங்களுக்கு எடுத்து அமைச்சிருக்கோம். நீங்க எல்லாம் இந்த லைவா பார்த்து கல்கருட பகவானுடைய அருளையும் ஸ்ரீனிவாச பெருமாள் வஜ்ரவல்லி நாச்சியாருடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயாத்.